நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா rocket driver. இந்த படம் பார்த்திங்கன்னா சுனைனா மற்ற புது ஹீரோ நடிச்சிருக்காரு. இன்னொருத்தர் வந்து பழைய ஆர்டிஸ்ட் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அவர் பேர் கூட காத்தாடி ராமமூர்த்தி. அவர் வந்து நிறைய பழைய சீரியல்களில், தூர்தர்ஷன் சீரியல்களில் நிறைய நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட கான்செப்ட் பார்த்திங்கன்னா, அப்துல் கலாம் வந்து 1947 அப்துல் கலாம் வந்து வழி மாறி 2023க்கு வந்த மாதிரி கதையை வச்சுருப்பாங்க. இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா ஆட்டோ டிரைவராக இருப்பார். அவர் தான் அவர் இந்த சின்ன வயசு அப்துல் கலாம் ரிசீவ் பண்ணி இட்டுட்டு போவார். நிறைய இடங்களை சுற்றி காமிப்பார். அவர் எங்கே போகணுமோ அவர் கூடவே ட்ராவல் பண்ணுவார். இவர் வந்து சென்னைக்கு வந்திருப்பார். திரும்ப அவரை வந்து ராமேஸ்வரத்தில் கொண்டு போய் விடுவார். அங்கே பார்த்தீங்கன்னா அவருடைய ஃப்ரெண்டு சேஷாத்ரின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் நம்ம காத்தாடி ராமமூர்த்தி. அவருடைய கேரக்டரும் நல்லாயிருக்கும். இந்த படம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்க வேண்டிய ஒரு படம். அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போகும், லேக் இருக்காது. இதில் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தை பூரா நல்லாவே காமிச்சிருப்பாங்க. படம் ஃபுல்லாக லொக்கேஷன் வந்து ராமேஸ்வரத்தை சுற்றி நல்லா எடுத்திருப்பாங்க. அவருடைய வீடு, அவர் வாழ்ந்த இடம் எல்லாத்தையும் காமிச்சிருப்பாங்க. அவர் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கடன் வாங்கியிருப்பார். அப்துல் கலாம் வந்து ஒரு நாணயத்தை வந்து ஒருத்தர் வந்து இனாமாக கொடுத்துருப்பாரு. வேணாம் நான் சில்லறை மாற்றி தரேன்னு சொல்லிட்டு திரும்ப கொடுக்கும்போது அவர் வந்து ஊர் மாறி போயிடுவார். வேறு ஊருக்கு போயிடுவார். அந்த கடனை இவர் திரும்ப கொடுக்காதனால திரும்ப வந்திருக்காரு. அந்த இயர்லேருந்து இப்போ 2023க்கு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஸ்டோரி போகும். பட் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த ஸ்டோரி. இவருடைய நண்பரும் இவரும் வந்து டெய்லியும் வந்து அந்த ரயில்லேருந்து வர்ற கறியை எடுத்துகிட்டு போய் அந்த கடையில் போட்டு வடை வாங்கி சாப்பிட்ற மாதிரி சீன் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் கடைசி நாள் போகும்போது அவர் வந்து 4 அணாவோ 10 பைசாவோ எக்ஸ்ட்ரா கொடுப்பாரு. அதை திருப்பி கொடுக்கும்போது அவங்களுடைய வாரிசுகள் யாருன்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது கடைசியாக அவங்க வாரிசுகள்கிட்ட போய் கொடுத்து திரும்ப அந்த கதையை முடிக்கிற மாதிரி திரும்ப அவருடைய பீரியடுக்கே போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸ்டோரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஓகே, ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான் இது. Thank you.